பிச்சைக்காரன் திரைப்படத்துக்கு அப்புறமா விஜய் ஆண்டனி அவர்கள் கூட இயக்குனர் சசி அவர்கள் இணையிற படத்தோட அறிவிப்பு வந்திருக்கு. இந்த திரைப்படம் ஒரு ரெண்டு ஹீரோ மையமா வச்ச கதை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. விஜய் ஆண்டனி அவர்கள் கூட அவரோட தங்கச்சி பையனான திஷான் இன்னொரு கேரக்டர் பண்றாராம். இந்த படத்தின் மூலியமா இன்னொரு கதாநாயகனாகவும் அறிமுகமாறாரு அப்படிங்கிற மாதிரி தகவலும் சொல்லியிருக்காங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இயக்குனர் சசி அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறது இப்ப தலைமுறை நிறைய பேருக்கு தெரியாதுங்க. லோகேஷ் கனகராஜ் எப்படி நம்ம 100% சக்சஸ் மூவி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி தாங்க இயக்குனர் சசி அவர்களும் 1998 லிவிங்ஸ்டனை வச்சு சொல்லாமலே அப்படின்னு ஒரு படத்தை கொடுத்தாரு. இந்த திரைப்படம் லிவிங்ஸ்டன் அவர்களுக்கே ஒரு திருப்பு முனையா அமைந்த திரைப்படம். அதுக்கப்புறம் 4 வருஷம் கழிச்சு ரோஜா கூட்டம் அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. படத்தோட சக்சஸ் ஸ்ரீகாந்த் அவர்களோட லைஃபையே மாத்திருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். 2006 ஜீவா அவர்களும் வளர்ந்து வர சமயத்துல டிஷும் அப்படிங்கிற ஒரு அருமையான படத்தை கொடுத்தாரு. இந்த திரைப்படமும் பாத்தீங்கன்னா கமர்ஷியல் ரீதியா ஒரு வெற்றி பெற்ற திரைப்படம். 2006 பூ அப்படிங்கிற திரைப்படம் எக்கச்சக்கமான விருதுகளை வாங்கி குவிச்ச திரைப்படம். நடிகை பார்வதி அறிமுகமான திரைப்படமும் இதுதான். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கேப்புக்கு அப்புறமா 555 அப்படிங்கிற மூவி கொடுத்தாரு. ஒரு டிஃபரெண்டான கதைக்களம் மட்டும் இல்லாம ஒரு டிஃபரெண்டான பரத்தையும் இந்த படத்துல பார்க்க முடிஞ்சது. 2016 வெளியான பிச்சைக்காரன் படத்தை பத்தி நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லைங்க. படத்தோட மிகப்பெரிய சக்சஸ் எல்லா லாங்குவேஜ்லயும் இதை ரீமேக் பண்ணாங்க. அதே மாதிரி 2019 சிவப்பு மஞ்சள் பச்சை அப்படின்னு ஒரு படத்தை இயக்குனாரு. அதுவும் ஒரு தரமான திரைப்படமா தாங்க அமைஞ்சது. இவரோட திரைப்படங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உறவுகள் உணர்வுகள் சார்ந்த திரைப்படமா தாங்க இருக்கும். 27 வருஷ சினிமா கரியர்ல 7 திரைப்படங்கள் தான் தமிழ்ல பண்ணியிருக்காரு. சொல்லாமலே அப்படிங்கிற திரைப்படத்தை கன்னடத்துல ரீமேக் பண்ணாங்க. அதுவும் இவரு தான் இயக்குனாருங்க. ஒரு அருமையான இயக்குனருங்க. ரொம்ப காலம் தள்ளி தள்ளி தான் இவர் படங்கள் வர்றதுனால இப்படி ஒரு இயக்குனர் இருக்காரு அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. இயக்குனர் சசி அவர்கள் இயக்கத்துல வெளியான திரைப்படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச திரைப்படம் என்ன அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.